முகங்களை மூடுங்க. ஒரு பெண்ணுடைய அழகான உறுப்பு எது? முகம். மௌதிஉல் ஃபித்னா, மௌதிஉ ஸீனா, அழகு வெளியாகிற உறுப்பு, ஃபித்னாவுக்குரிய உறுப்பு முகம் தான். முகத்தை மூட மூடிக்கொண்டிருக்கிறவங்களை கலட்ட வைக்கிறவங்க இருக்கிறாங்க சமுதாயத்துல. கவலையான விஷயம். ஏற்கனவே ஃபித்னா உச்ச கட்டத்தில் இருக்குது. ஏதோ மக்கள் கொஞ்சம் அல்லாஹ்வோட பயத்துல அச்சத்துல கொஞ்சம் மூடி மறைச்சு கொண்டு போவோம் என்று போறாங்க. அதையும் வானம் என்று சொன்னா எவ்வளவு கவலையான விஷயம். அல்லாஹ் சூரத்துல் அஹ்ஸாப்ல தான் சொல்றான், யா அய்யுஹன் நபியு குல் லிஅஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாஇல் முஃமினீன யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன ஸாலிக அத்னா அன் யுஅரஃப்ன ஃபலா யுஸைன். இந்த ஆயத்து ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு, ஹிஜ்ரி ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போய் ஐந்தாம் ஆண்டு துல்காதா மாதம், துல்காதா மாதம் ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்ணை ரசூலுல்லாஹ் நிக்காஹ் செய்த நேரத்துல தான் இந்த ஹிஜாபுடைய ஆயத்து இறங்கிச்சு. இது அல்லாஹ் சொல்றா, ஏ நபியே, உங்களோட மனைவிமாருக்கு சொல்லுங்க, உங்களோட பெண் பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, முஃமின்களுடைய மனைவிமார்கள் பெண்களுக்கு, வனிசாயில் முஃமினீன், முஃமின்களுடைய பெண்கள் மனைவிமார்களுக்கும் சொல்லுங்க, யுத்னீன அலைஹின்ன, தொங்க விட சொல்லுங்க, அலைஹின்ன அவர்கள் முழு உடலையும், அலைஹின்ன முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, அலைஹின்ன என்ற வார்த்தைக்குள்ள முழு உடலும் குறிப்பிடப்படுவது. மின் ஜலாபீபிஹின்ன, ஜில்பாப் என்ற வார்த்தைக்கு பன்மத்தான் ஜலாபீப், ஜில்பாப் என்ற வார்த்தைக்கு பன்ம ஜலாபீப். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனுக்கு விளக்கம் சொல்றதுல இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. ஜில்பாப் என்றா என்ன தெரியுமா? முகம், கை, கால் முழு உடலை மறைக்கக்கூடிய ஒரு ஆடைக்கு பேர் ஜில்பாப். இந்த உலகத்திலே புகாரியுடைய தெளிவான ஹதீஸ், மா தரக்து பாதி ஃபித்னத்தன் அதர்ர அலர் ரிஜாலி மினன் நிசா. இந்த உலகத்தில ஆண்களுக்கு விட்டுட்டு போகக்கூடிய ஃபித்னாக்கல்ல பெண்களுடைய ஃபித்னாவை விட வேற எதையும் நான் பெரிய ஃபித்னா, பயங்கர ஃபித்னா வேற எதுவும் கிடையாது என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ஆண்களுக்கு விட்டுட்டு போகக்கூடிய ஃபித்னாக்கல்ல பெண்களுடைய ஃபித்னாவை விட பயங்கரமான ஃபித்னா வேற எதுவும் கிடையாது. அதனால தான் பெண்களை மூடுங்க, மறைங்க, வீட்டோட வைங்க. வகர்ன ஃபீ புயூதிகுன்ன ஆயத்துகள் ஹதீஸ்கள் ஏராளம்.